வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி ஃப்ளாட் காலர் எப்படி வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃப்ளாட் காலராக நம்ம காலர் வச்சு ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறப்ப நம்ம சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து குர்த்தியில் வந்து கட்டிங்கில் வந்து பண்ணணும். அது என்னென்ன செஞ்சு எப்படி வந்து நம்ம கட்டிங் போடணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோவை நீங்கள் ரெகுலராக வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ஃப்ளாட் காலர் குர்த்தியோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கை பார்ப்போம்.
குர்த்தியோட ஃபேப்ரிக்கை டபுள் ஃபோல்டில் எடுத்திருக்கேன். நான் ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் வந்து எடுத்திருக்கேன். இது ஃபோல்டர் சைடு, ஓப்பன் சைடு அந்த சைடு இருக்குது. ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணுவோம், அப்புறம் பேக் பார்ட் வந்து கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு கட் பண்ண நம்ம ஷோல்டரோட அளவு, நம்ம ஆக்சுவல் ஷோல்டரோட அளவே தான் வந்து குறிக்கணும். எப்பயுமே வந்து ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச் வந்து நம்ம கம்மியாக குறிப்போம். இது வந்து நம்ம ஷோல்டர் எவ்வளோ இருக்கோ அவ்வளோவே குறிக்கணும். நான் 8 இன்ச்சு குறிக்கிறேன். குறிச்சிட்டு 1 இன்ச் வந்து ட்ராப் எடுத்துக்கோங்க. காலர் நெக்குக்கு எப்போயுமே வந்து 1 இன்ச் வந்து ட்ராப் எடுக்கணும். ஆம் ஹோல் நான் 7.5 இன்ச்சில் மார்க் பண்ணி செஸ்ட் லைன் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். 7.5 இன்ச் வந்து ஆம் ஹோலுக்கு வச்சு செஸ்ட் லைனை நல்லா ட்ரா பண்ணியாச்சு. இப்போ என்னோடய மார்பு சுற்றளவு வந்து 44, அதனால் 11 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம 10 இன்ச்சில் பஸ்டோட பாயிண்ட்டை குறிக்கிறோம், 15 இன்ச்சில் வேஸ்ட்டோட பாயிண்ட்டை குறிக்கிறோம், 21 இன்ச்சில் ஹிப்போட பாயிண்ட்டை வந்து குறிக்கிறோம். இப்போது பஸ்ட்டுலேயும் நம்ம 11 இன்ச்சு வரணும். நமக்கு செஸ்டோட அளவே வந்து பஸ்ட்லேயும் இருக்கணும். வேஸ்ட்டில் 9.5 இன்ச்சு குறிச்சிருக்கேன். ஹிப் லைனில் 12 இன்ச்சு குறிச்சிருக்கேன். இப்போ நம்ம ஷேப் ஸ்கேலை வச்சு ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நான் காட்டுற மாதிரி வந்து ஷேப் ஸ்கேல் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இப்படி ட்ரா பண்ணுறப்போ உங்களுக்கு நல்லா ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும். 1.5 1.5 இன்ச்சு தையலுக்கான ஸ்பேஸை விட்டு அங்கேயும் வந்து இதே ஷேப் ஸ்கேல் வச்சு அதே மாதிரி வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கீழே நம்ம மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச் வந்து நான் விட்டுருக்கேன். மேலே சீம் அலவன்சஸ் 1.5 இன்ச்சுக்கு விட்டுருக்கேன். ஸோ இப்போது இதை அப்படியே வந்து குறிச்சாச்சு. அடுத்து நம்ம ஆம் ஹோல் குறிப்போம். சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்போது ஆம் ஹோல் ஸ்கேலை வச்சு ட்ரா பண்ணிக்கலாம். இந்த சின்ன சின்ன அளவு மாற்றம் தான் வந்து உங்களுக்கு முக்கியம். அதை நீங்கள் கவனமாக பார்த்து குறிச்சிங்கன்னா போதும். ஷோல்டர் வந்து 8 இன்ச் வச்சுருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு 1 இன்ச் வந்து ட்ராப் கொடுத்துருக்கோம் ஷோல்டருக்கு. இப்போ நான் நெக்லைன் வந்து 3.25 இன்ச் வைக்கிறேன். 3.25 இன்ச் வச்சு 3.5 இன்ச் வரைக்கும் டீப் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ரவுண்ட் ஷேப் வந்து மார்க் பண்ணிக்குவோம். இப்போது நெக்கு வந்து ட்ரா பண்ணதும் அந்த ஷோல்டர் ஸ்லோப் கொடுத்தோம் இல்லையா, அதை கரெக்டாக வந்து அந்த 1 இன்ச்சுக்கு வந்து க்ராஸில் வரைஞ்சிடலாம். இப்போ நம்ம எப்படி வந்து குறிச்சிருக்கோமோ இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் பேக் பீஸில் வந்து வச்சுருக்கேன். பேக் பீஸில் 1 இன்ச் வந்து ஹைட்டே எக்ஸ்ட்ரா கொடுத்து நம்ம கட் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். அந்த 1 இன்ச் வந்து நீங்கள் மேலே ஷோல்டர் சைடு எக்ஸ்ட்ரா வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த நெக்கோட அளவாக அப்படியே வந்து அதே பாயிண்டில் குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு 1 இன்ச் வந்து நான் நெக் டீப் வந்து கொடுத்து மார்க் பண்ணிக்கிறேன். நெக்கோட அளவு அதே அளவு குறித்து 1 இன்ச்சுக்கு நெக் வந்து குறித்து ரவுண்ட் ஷேப் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போது அதே மாதிரி வந்து நம்ம ஆம் ஹோலையும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு 1 இன்ச்சு அங்கே ட்ராப் கொடுத்து அதையும் இதே மாதிரி கிராஸாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். மற்றபடிக்கு எல்லாமே வந்து ஃப்ரண்ட்டுக்கு நம்ம எப்படி கட்டிங் போட்டோமோ அதே மாதிரி போட வேண்டியது தான். இந்த ரெண்டு சேஞ்சஸ் தான். 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம். அதை நம்ம மேல் பக்கம் வச்சு ஷோல்டரும் கழுத்தும் வந்து குறிச்சிருக்கோம். இப்போ நான் இந்த சைடு வந்து எப்படி நம்ம குறித்தோமோ அதையே வந்து அப்படியே வந்து பேக்குக்கும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். பேக் சைடும் வந்து அதே மாதிரி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து arm hole, front arm hole வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து டீப் கொடுத்து கட் பண்ணிக்குவோம். இப்போது front arm hole, back neck, front arm hole, back front neck ரெண்டும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம அந்த ஃப்ரண்ட்டில் ஒரு we shape வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு நான் 1 இன்ச் வந்து விட்த்து வந்து மார்க் பண்ணியிருக்கேன் ஃபியூசிங் பேப்பரில். டீப் வந்து 3 இன்ச் வச்சுருக்கேன். 3 இன்ச் வச்சு க்ராஸாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு இன்ச் வரைக்கும் கேப் கொடுத்து கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணிவிட்டு அவுட்டர் லேயரில் ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு துணியில் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். அட்டாச் பண்ணி எடுத்து இந்த வி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அந்த சென்டரை வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி திருப்ப போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சுற்றி அந்த எக்ஸ்ட்ரா துணியை வந்து தச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ கரெக்டாக வந்து சென்டர் பார்ட்டில் வச்சு வியையும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்குவோம். கரெக்டாக வந்து அந்த ஃபியூசிக் பேப்பருக்கு ஒட்டுனா மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கரெக்டாக வந்து கட் பண்ணி கார்னரில் அந்த கட் கொடுத்து கரெக்டாக வந்து வி ஷேப்பை திருப்பிடுங்க. திருப்பினதுக்கப்புறம் சுற்றி வந்து ஸ்டிச் போட்டு அந்த வி ஷேப்பை வந்து சரியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். கார்னரில் ஒரு ஸ்டிச்சு, ஒரு அரை இன்ச்சு தள்ளி ஒரு ஸ்டிச் கொடுத்து சரியாக வந்து அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த we shape வந்து நம்ம நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதை முடித்ததும் நம்ம ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிடுவோம். ஷோல்டரை ஃப்ரண்ட்டும் பேக்கும் வச்சு ஷோல்டரை ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நல்லா வந்து ஒரு 2 தடவை வந்து ஸ்டிச் பண்ணிடுங்க. கார்னரில் எப்போயுமே வந்து டபுள் ஸ்டிச் கொடுத்து எடுத்துருங்க, எங்கேயும் வந்து கழண்டு வந்துடக்கூடாது. அதனால் கரெக்டாக வந்து 2 தடவை வந்து ஸ்டிச் போட்டு ஷோல்டரை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் காட்டுற மாதிரி காலரை வந்து மெஷர் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து நீங்கள் அந்த துணியையும் வந்து கையில் எடுத்து இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே வந்து அளவு வந்து தப்பாக போகாது. நான் முதல்ல வந்து பாதியாக மடிச்சுட்டு காலரை அளவு எடுத்திருக்கேன். 9 இன்ச் வந்துச்சு எனக்கு. இப்போ வந்து ஒரு லேயராக வச்சு எடுக்கிறேன். கரெக்டாக வந்து 18 இன்ச் வருது. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு லேயராகவும் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அந்த ஹாஃபையும் ஒரு தடவை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம காலர் கட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு ஃபியூசிங் பேப்பரில் ஒரு டபுள் பீஸு மடித்து எடுத்திருக்கோம். மடித்து எடுத்துகிட்டு கீழே நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். இங்கே நம்ம 3.25 இன்ச் வந்து குறிப்போம். இது நம்ம நெக்குக்கு கொடுத்த விட்த்து 3.25 இன்ச் கொடுத்து சைடில் நான் 2 இன்ச் வந்து மார்க் பண்ணுறேன். 2 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் ஸ்கேல் இருக்கு இல்லையா, அதை வச்சு இந்த மாதிரி ரவுண்டாக அந்த 3.25 இந்த க்ராஸாக இப்போ ஒரு 2 இன்ச்சு குறித்தோம் இல்லையா, அந்த இதை வந்து இந்த மாதிரி கர்வாக வந்து ஷேப்பாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கேருந்து நம்ம கரெக்டாக நம்மளோட காலரோட அளவை வந்து கணக்கு பண்ணுறோம். 9 இன்ச் வரணும். கரெக்டாக வந்து 9 இன்ச் வருதான்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு பாருங்கள். 9 இன்ச் வர்ற வரைக்கும் கரெக்டாக வந்து கொண்டு வந்துட்டு மார்க் பண்ணுங்கள். நான் இன்னொரு தடவை வந்து செக் பண்ணிக்கிறேன். கரெக்டாக வந்து 9 இன்ச்சஸ் இருக்கா அப்படின்னு பார்த்து 9 இன்ச்சஸில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. காலரை வந்து கரெக்டாக நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட் வந்து சரியாக வந்து தெரியும்.
இப்போ 1 இன்ச் வந்து விட்த் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா 3/4 இன்ச் கூட கொடுக்கலாம். இது கொஞ்சம் பெருசாக வரும் 1 இன்ச்னால். 1 இன்ச் வந்து ஃபுல்லாக மார்க் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். 1 இன்ச் மார்க் பண்ணதும் இதையும் அப்படியே வந்து நம்ம வரைஞ்சி ஃபுல்லாக வந்து காலரை கார்னரில் சின்னதாக வந்து ஒரு ஷேப் மாதிரி கொடுத்து லைட்டாக வந்து கர்வ் ஷேப் மாதிரி கொடுத்து இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். அசையாமல் இருக்கிறதுக்காக நான் 2 பின் வந்து பண்ணிக்கிறேன். 2 பின் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த காலரை கட் பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக வந்து எப்படி குறித்தோமோ அதையே அப்படியே அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ காலர் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இதை நம்ம ஒரு துணியில் வந்து இதை கொடுத்து அட்டாச் பண்ணிக்குவோம். துணியில் கொடுத்து அட்டாச் பண்ணி அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது 2 லேயர் வந்து நான் துணி வந்து கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். அதில் நான் கரெக்டாக வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து தையலுக்கு மட்டும் கொடுத்து கீழ் சைடு மார்க் பண்ணி இப்போ நான் ஒட்டியிருக்கேன் இல்லையா, அந்த கீழ் சைடு மார்க் பண்ணி 1/2 இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா தையலுக்கு கொடுத்து அந்த ஷேப்பிங்கில் கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபியூசிங் பேப்பர் இருக்கிற துணியை இந்த மாதிரி சைடில் இருக்கிறத தச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் பெரிய தையல் போட்டு அட்டாச் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அந்த தையலை வந்து பிரித்து விட்டுடலாம். அதனால் கொஞ்சம் பெரிய தையல் போட்டு இதை வந்து நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக வந்து காலர் சுற்றி தச்சு எடுத்ததும் இப்போ நம்ம இன்னொரு பீஸ் காலர் துணி எடுத்தோம் இல்லையா, அந்த பீஸில் இதை வச்சு நெக்கை அடித்து நம்ம திருப்ப போகிறோம். இந்த பீஸை இந்த மாதிரி வந்து அடித்து நம்ம எப்பயுமே வந்து நெக்கை அடித்து திருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு வந்து அடித்து திருப்பிக்கலாம். சைடில் இருந்து தைச்சிட்டே வரேன். சைடு அந்த கார்னரும் வந்து ஸ்டிச் ஆகிடணும். கரெக்டாக வந்து கார்னரையும் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த ஃபியூசிங் பேப்பருக்கு ஒட்டுனா மாதிரி வந்து தையல் போட்டுகிட்டே வாங்க. நீங்கள் மடித்து அடித்ததும் கூட அதே மாதிரி தான் கரெக்டாக அந்த ஃபியூசிங் பேப்பர் அளவுக்கே வந்து மடித்து அடிக்கணும்.
இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு எப்பயும் நம்ம கழுத்துக்கு வந்து எப்படி சின்ன சின்னதாக வந்து கட் கொடுத்துட்டு திருப்புவோமோ அதே மாதிரி இதுக்கும் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் கொடுத்துட்டு டேர்ன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை டேர்ன் பண்ணி அயன் பண்ணணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஃபிட்டாக வந்து நிற்கும். நான் டேர்ன் பண்ணி அயன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம குர்த்தி பீஸை வச்சு இந்த மாதிரி ரிவர்ஸில் வச்சு தைக்க போகிறோம். ரிவர்ஸில் வச்சு இப்போ நான் காட்டுற மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நீங்கள் செக் பண்ணியாச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ நான் எப்படி வந்து காட்டினேனோ அதே மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இந்த காலரையும் இந்த பேக் சைடு வச்சு அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். குர்த்தி வந்து பின் பக்கம் வச்சுருக்கேன். வச்சு இப்போ நான் காட்டின மாதிரியே தான் வந்து அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல்லாக வந்து நெக்கை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக அந்த கார்னர் வரைக்கும் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணதும் இப்போ நீங்கள் திருப்புனீங்கன்னா நம்ம அந்த ஆல்ரெடி வந்து நம்ம ஃபியூசிங் பேப்பர் வச்சு ஸ்டிச் பண்ண பக்கம் வந்து வந்துடும். அதை நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக இருக்கும். சின்ன சின்னதாக வந்து நான் கட்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். கட்ஸ் கொடுத்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டேர்ன் பண்ணிவிட்டு நம்ம அந்த கரெக்டாக அந்த காலருக்கு மேலே இப்போது ஸ்டிச் போட்டுகிட்டே வரோம். நீட்டாக வந்து உங்களுக்கு திரும்பி வந்துடும். கரெக்டாக வந்து கார்னரில் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து காலர் வந்து நீட்டாக தெரியும். ஒரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சைடு இப்போது ஸ்டிச் பண்ணுறோம். கரெக்டாக வந்து உங்களுக்கு டேர்ன் ஆகி வந்துடும். உல்டா சைடு வச்சு நான் காட்டினேன் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் ரிவர்ஸ் குர்த்தியை வந்து ரிவர்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபியூசிங் பேப்பர் இல்லாத பக்கத்தை வந்து வச்சு தைச்சிட்டு அப்புறம் நீங்கள் இந்த ஃபியூசிங் பேப்பர் இருக்கிறத முன்னாடி வர மாதிரி வச்சு நம்ம தைச்சிருக்கோம். காலர் வந்து நீட்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஈஸியான மெத்தடில் நம்ம காலர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
இப்போ நான் ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணிட்டேன். ஷார்ட் ஸ்லீவ்ஸ் தான் கட் பண்ணி அட்டாச் பண்ணியிருக்கேன்.
இப்போ நெக்ஸ்ட் எப்படி குர்த்தி கட் பண்ணி தைக்கிற மாதிரி.
அதே மாதிரி சைட்ஸும் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ குர்த்தி வந்து ரெடி. சிம்பிளான மெத்தடில் நம்ம ஃப்ளாட் காலர் வந்து வச்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.